இன்னைக்கு நம்ம பூஜை கிளீனிங் வீடியோ பார்க்கலாமா? நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் பூஜை சாமான் க்ளீன் பண்ணி வச்சாலும் கூட ஒரே வாரத்தில் கலர் மாறி போயிடுதுன்னா அப்போ இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு வாரம் இல்லைங்க, இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணால் 25 நாள் வரைக்குமே உங்கள் பூஜை சாமான் கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு கிட்டத்தட்ட கழுவி 30 நாள் ஆயிடுச்சுங்க. இந்த சொம்பு பார்த்தீங்கன்னா இது கழுவி 1 வீக் கூட ஆகலைங்க. எந்த அளவுக்கு கருத்து போயிருக்கு நீங்களே பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லாஸ்ட்டாக ஒரு சீக்ரெட் இருக்குங்க. அந்த மெத்தடை நீங்கள் பண்ணும் போதும் உங்கள் விளக்கு 25லேருந்து 30 நாள் வரைக்குமே கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதாங்க பார்க்குற உங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு ஓரம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக சுடு இருந்தால் போதுங்க, அதிகமாக சூடு இருக்குன்னு அவசியம் இல்லை. நான் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வச்சு எடுத்ததுமே லெமன் சோடா ஆட் பண்ணிக்கிட்டுங்க. லெமன் சோடா 2 டீஸ்பூன் போல் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். லெமன் சோடா போட்டதுமே பபுள்ஸாக வருங்க. பபுள்ஸ் ஃபுல்லாகவே அடங்குனதுமே நம்ம கொஞ்சமாக விம்ஜெல் சேர்த்துக்கினாங்க. நம்ம லெமன் சோடா பார்த்தீங்கன்னா எல்லா மளிகை கடையிலுமே கிடைக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா 100 கிராம் 30 ரூபான்னு சொல்லி வாங்கியிருக்கேன். உங்களுக்கு மளிகை கடையில் கிடைக்குங்க, வாங்கிக்கோங்க. நம்ம விம் ஜெல் சேர்த்துனதுமே ஒரு கத்தி வச்சு நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்டதுமே நுர தளம்பி வருங்க. இந்த டைம்ல நம்ம ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கலாங்க. பித்தளை சொம்பு எடுத்துட்டு இந்த தண்ணிக்குள்ள நீங்க சும்மா தொட்டாலே போதுங்க, நல்லா பள பளன்னு தள தளன்னு இருக்குங்க. நீங்களே பாருங்க, தண்ணிக்குள்ள தொட்ட பக்கம் எந்த அளவுக்கு கிளீனா இருக்கு, தண்ணியில படாத பக்கம் எந்த அளவுக்கு கருத்து போயிருக்கு நீங்களே பாருங்க, எந்த அளவுக்கு கிளீனா இருக்கு. இப்போ நம்ம தண்ணிக்குள்ளவே ஃபுல்லாவே மூழ்கடிச்சிடலாங்க. மூழ்கடிச்சு நீங்க இந்த மாதிரி தண்ணிக்குள்ள தொட்டாலே போதுங்க, ரொம்ப பளிச்சுன்னு ஆயிருங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. காமாட்சி விளக்குல பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாம் அப்படியே இருக்கு. நான் எதுவுமே துடைக்கலைங்க, அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். அதே போல பிளேட்லயும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசு பிசுப்பா இருக்குங்க, அதுவும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட எந்த அளவுக்கு பூஜை சாமான் இருக்கும் அந்த அளவுக்கு நீங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் லெமன் சோடா நீங்க சேர்த்துக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்லாம் மூழ்கடிக்கிற அளவுக்கு இருக்கணுங்க. அப்படி தண்ணி மூழ்கடிக்கிறதுக்கு இல்லைன்னா நீங்க கை வச்சு நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி விடுங்க. பூஜை சாமான்லாம் நல்லா க்ளீன் ஆயிடுங்க. இப்படியே நீங்க 5லேருந்து 3 நிமிஷம் போல டிப் பண்ணி விட்டாலே போதுங்க. அதிக நேரம் நீங்க தண்ணியில ஊற வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5லேருந்து 3 நிமிஷம் போலதாங்க தண்ணிக்குள்ளேயே விட்டேன். இந்த மாதிரி நீங்க டிப் பண்ணி விடும்போது உங்க பித்தளை பாத்திரங்களாம் இந்த அளவுக்கு பளபளக்குங்க.
நீங்கள் தண்ணிக்குள்ளே டிப் பண்ணும்போது உங்களுக்கே தெரியுங்க எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப நேரமும் இந்த தண்ணிக்குள்ளே நம்ம பூஜை சாமானை விடவும் கூடாதுங்க. குறைஞ்சபட்சம் 5லேருந்து 10 நிமிஷமே அதிகங்க. நான் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் தாங்க தண்ணிக்குள்ளே விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம பூஜை சாமான் ஃபுல்லாகவே எடுத்து வச்சுட்டுங்க. நம்ம எண்ணெய் பிசு பிசுப்போட போட்டோம். ஆனால் இப்போ பார்க்கும்போது எண்ணெய் பிசு பிசுப்பு கொஞ்சம் கூட இல்லைங்க. தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு கலராக இருக்கு. இந்த தண்ணியை எடுத்து சிங்கில் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நீங்களே பாருங்க. நம்ம இது கூடவே கொஞ்சமாக விம்ஜெல் சேர்த்துட்டு எப்பவும் போல் பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சாலே போதுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மெத்தட்லாம் ட்ரை பண்ணால் மட்டும்தாங்க உங்கள் பூஜை சாமான் 25 நாள்லேருந்து 30 நாள் வரைக்குமே அப்படியே கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ நம்ம நார் எடுத்துக்கலாங்க. நார் எடுத்துட்டு பூஜை சாமான் ஃபுல்லாகவே தேய்ச்சி பாருங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. நீங்கள் நார்மலாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சா போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் சும்மா தேய்க்கும் போதே உங்கள் பூஜை சாமான்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தலை தலைன்னு பள பளப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம எல்லா பூஜை சாமானுமே இதே போல் கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தாங்க உங்கள் பூஜை, ஒருவேளை உங்கள் பூஜை சாமான் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெமன் சோடு வச்சு தண்ணிக்குள்ளே டிப் பண்ணுறீங்க இல்லையா, அப்படியே க்ளீன் பண்ணிக்கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஆனால் அப்படியே நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் பூஜை சாமான் சீக்கிரமாக கலர் மாறிடுங்க. இந்த மெத்தட்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்கள் பூஜை சாமான் 25 நாள்லேருந்து 30 நாள் வரைக்குமே கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ பாருங்க, நம்ம பூஜை சாமான் ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ இது எல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூஜை சாமான் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது ரெண்டாவது ஸ்டெப்புங்க. நம்ம லாஸ்ட் ஸ்டெப் பண்ணுறதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டெப்பு. ஏன்னா அந்த ஸ்டெப் பண்ணும்போதாங்க உங்களோட பூஜை சாமான் ரொம்ப நாளைக்கு கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. நான் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தாங்க உங்களுக்கே ஷேர் பண்ணுறேன். பூஜை சாமான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. பூஜை சாமான் எல்லாம் ஒரு ஓரம் வச்சுட்டு இந்த தண்ணி எடுத்து ஊற்றிருங்க. இப்போ பூஜை சாமானை எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. இருந்தாலும் கூட நம்ம லாஸ்ட் ஸ்டெப் பண்ணும்போது உங்கள் பூஜை சாமான் நல்லா பள பளன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இந்த விபூதியை நீங்கள் பூஜை சாமான் மேலே கொஞ்சமாக லைட்டாக எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டு பாருங்க. நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகுங்க. நீங்கள் தேய்க்கும் போதே கருப்பு கருப்பாக அழுக்கு வருங்க உங்கள் பூஜை சாமான்லேருந்து. இந்த மாதிரி நம்ம எல்லா பூஜை சாமானுமே கொஞ்சம் விபூதி மட்டும் பூசிட்டா போதுங்க. உங்ககிட்டயும் இந்த மாதிரி பூஜை சாமான் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விபூதி கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு எல்லா பூஜை சாமானுமே க்ளீன் பண்ணி பாருங்க. கம்பல்சரி எல்லார் வீட்லேயும் பூஜை சாமான் இருக்கு இல்லையா, கொஞ்சமாக விபூதி எடுத்துட்டு நீங்கள் பூசி பாருங்க. அவ்வளோ பளிச்சுன்னு அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. உங்கள் பூஜை சாமானே அந்த அளவுக்கு கருத்து போயிடும் விபூதி வச்சு நீங்கள் தேய்க்கும் போது. இப்போ நம்ம ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம கழுவிக்கலாங்க. ஒருவேளை உங்களால் சரியாக கழுவ முடியலன்னா நார் எடுத்துக்கோங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விபூதி ஆட் பண்ணியிருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் அந்த விபூதி போகாது. அதனால நீங்கள் நார் எடுத்து லைட்டாக தேய்ச்சி விட்டால் போதுங்க, அந்த விபூதி எல்லாமே போயிடும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோங்க. அந்த தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு ஓரம் வச்சுட்டுங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துட்டு பூஜை சாமான்லாம் எடுத்துட்டு ஒரு காட்டன் வச்சு தொடச்சிக்கோங்க. ஈரம் இல்லாமல் நீங்கள் தொடச்சி முடிச்ச பின்னாடி எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. கரெக்டாக 25 நாள்லேருந்து 30 நாள் வரைக்குமே நீங்கள் பூஜை சாமானம் க்ளீன் பண்ணாமல் வச்சு பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
பூஜை சாமான் ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த 3 மெத்தடுமே நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சோம் இல்லையா லெமன் சோடா, அந்த மெத்தடில் உங்களால் பண்ண முடியலனாலும் எப்பவும் போல் நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு லாஸ்ட் ஸ்டெப்பு நீங்கள் பண்ணி பாருங்க. ரொம்ப நாளைக்கு பூஜை சாமான் கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.